Kumbakonam Muthu cycle mart வழங்கும் அகமகிழ யோகா. யோகா தினத்தை ஹார்ட்ஃபுல்னஸ் தியானத்தோடு கொண்டாடுவோம்.
யோகா என்பது நமக்குள் உள்ளடங்கி இருக்கும் ஆற்றலை உணர்ந்து அதை வெளிக்கொணர்ந்து செயல்பட வைக்கின்ற ஒரு கலை. அந்த கலையை கற்றுக்கொள்பவர்கள் பக்தி யோகம், ஞான யோகம், கர்மயோகம், ராஜயோகம் என பல்வேறு வழிமுறைகளை பயன்படுத்தி இந்த கலையிலே கை தேர்ந்தவராகலாம். ஆனால் எந்த கலையை நாம் பயன்படுத்தினாலும் சரி, நம்முள் இருக்கின்ற ஒரு ஆற்றலை உணர்ந்து வெளிக்கொணர்வதற்குத்தான் இந்த பயிற்சிகள் என்கின்ற தெளிவு யாரிடம் இருக்கிறதோ அவர்கள்தான் யோகக்கலையிலே வெற்றி பெறுகின்றார்கள். பெரும்பாலும் நாம் அனைவரும் நினைப்பது போல இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்டு நிற்கின்ற எந்த ஒரு ஆற்றலையும் நாம் நேரடியாக நம்முடையதாக மாற்றிக்கொள்ள இயலாது. அதனுடைய ஒரு பகுதியாக நம்முள் உறைந்து கிடக்கின்ற அந்த உள்ளடங்கிய சக்தியை, ஆற்றலை நம்மால் தொட முடிந்தால், உணர முடிந்தால், வழிபட முடிந்தால், அதனோடு இருபத்தி நான்கு மணி நேரமும் இடைவிடாது தொடர்பு கொண்டிருக்க முடிந்தால் அதன் மூலமாக அண்டவெளி முழுவதும் இருக்கும் ஆற்றலை நாம் தொடர்பு கொள்ள முடியும். ஆகவே சூட்சுமம் என்பது நாம் உள்நோக்கி பயணிப்பதில்தான் ஒளிந்திருக்கின்றது. பலமுறை நீங்களெல்லாம் கேட்ட ஒரு கதையை இந்த இடத்தில் நான் கூறுவது பொருத்தமாக இருக்கும். யானையை பழக்குபவர்கள் அந்த யானை குட்டியாக இருக்கும் பொழுது ஒரு சங்கிலியால் அதை கட்டி போட்டு விடுகிறார்கள். அந்த குட்டி யானையானது அந்த சங்கிலியை இழுத்து இழுத்து பார்த்து அதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சங்கிலிக்கு கட்டுப்பட ஆரம்பிக்கிறது. பின்காலத்திலே யானை பெரிதாக வளர்ந்த பிறகு அந்த சங்கிலியானது அந்த யானையின் பலத்தோடு ஒப்பிடும் பொழுது தூசுதான். ஆனால் சிறிய யானையாக இருக்கும் பொழுது அதற்கு கற்பிக்கப்பட்ட விஷயம் என்னவென்றால், சங்கிலியை உடைக்க நம்மால் முடியாது. இந்த உணர்வு அந்த யானைக்குள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அது எவ்வளவு பெரிய யானையாக இருந்தாலும், சர்வ வல்லமை அது பெற்றிருந்தாலும் கூட ஒரு சிறு சங்கிலியால் அதை கட்டி போட்டு நம்மால் கையாள முடிகின்றது. இந்த கதையை நீங்கள் பலமுறை வாட்ஸ்அப்லையோ அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு புத்தகத்திலேயோ படிச்சிருக்கலாம். இந்த இடத்தில் நான் ஏன் இந்த கதையை கூறுகிறேன் என்றால், நாமும் நம்முடைய சிறு வயதிலிருந்து கடவுளை, அண்டவெளி ஆற்றலை வெளிப்புறமாக தேடி கண்டுபிடித்து அதனிடம் உதவி கேட்க வேண்டும் என்று பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறோம். நம்முள் உறைந்து கிடக்கின்ற பேராற்றலை நாம் அறியாமல் வெளியிலே இருக்கின்ற ஆற்றலிடம் கையேந்தி நிற்க பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறோம். ஆனால் யோகக்கலை பயிலுகின்ற ஒருவர் முதலில் இந்த ஒரு மாயையிலிருந்து விடுபட வேண்டும். யார் ஒருவர் தன்னுள் அடங்கி இருக்கின்ற ஆற்றலை சரியாக கண்டுபிடித்து அதனோடு தொடர்பு கொள்ள இடையறாது முயற்சி செய்கின்றாரோ அவர்தான் உண்மையான யோகி. அப்படி நம்முள் புதைந்திருக்கின்ற ஆற்றலை எப்படி கண்டறிவது, அதனுடன் எப்படி ஒன்றிணைவது, இந்த கேள்விக்கான விடை மிகவும் எளிமையானது. எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதை பற்றி தொடர்ந்து சிந்திக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், அந்த ஆற்றலுடன் நம்மை தொடர்பு படுத்திக் கொள்ள ஒரு ஆரம்ப காலகட்ட கருவி தேவை. அந்த கருவியாக நாம் பயன்படுத்துவது பிரார்த்தனை. பிரார்த்தனை என்ற இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே உங்களுக்கு இரண்டு விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். நமக்கெல்லாம் தெரிந்த இந்த பிரேயர் என்கின்ற வார்த்தை ஒன்று, நாம் படிக்கின்ற காலகட்டங்களில் பள்ளியிலே பங்கு கொண்ட காலை நேர வழிபாட்டு கூட்டங்கள். மற்றொன்று, ஆலயங்களுக்கு சென்று இறைவனிடம் முன்னே நின்று வழிபடுகின்ற அந்த நேரங்களில் நாம் செய்கின்ற பிரார்த்தனை. ஆனால் உண்மையிலேயே பிரார்த்தனை அப்படிங்கிறது இப்படி வெளியில இருந்து செய்யக்கூடிய விஷயம் அல்ல. அது உள்நோக்கி மனதை மென்மையாக பணிவாக வைத்துக்கொண்டு நமக்குள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த உன்னதமான சக்தியை மிக மென்மையாக மனதில் நிறுத்தி மிகுந்த பணிவோடு அதனிடம் நம்மை ஒப்படைத்து என்னை வழிநடத்தி என் லட்சியத்தை அடைய இந்த எல்லையற்ற பரிபூர்ணத்துடன் இரண்டர கலக்க வழிகாட்டுவீராக என்று நம்முள் இருக்கின்ற அந்த உள்ளார்ந்த ஆற்றலிடம் ஒரு மனப்பூர்வமான வேண்டுகோளை விடுத்து கண்மூடி அமர்வதுதான் நம்முடைய பிரார்த்தனை. அப்படி ஒரு ஒரு பிரார்த்தனை மிகுந்த பக்தி சிரத்தையோடு உள்முகமாக உள்முகமாக ஒருவரால் செய்யப்படும் பொழுது அவருள் இருக்கின்ற அந்த அளவற்ற உள்முக ஆற்றலானது தானாக வெளிப்பட்டு அவரை வழிநடத்த தொடங்குகின்றது. அந்த உள்முக ஆற்றல் தான் அவருடைய குரு. எனவே குருவை தேட வேண்டும், ஒரு சரியான குரு எனக்கு கிடைக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் வெளிப்புறமாக தேடாமல் அந்த கோரிக்கையை உங்களுக்குள் பொதிந்து கிடக்கும் அந்த உள்முக ஆற்றலுடன் தொடர்பு கொண்டு பணிவாக அதனிடம் சமர்ப்பித்தால் உங்களுக்கு உள்ளும் புறமும் இருந்து வழிகாட்டக்கூடிய குரு உங்களை தேடி வருவார். அப்படி ஒரு குரு ஒருவருடைய வாழ்க்கையில் கிடைக்கப்பெற்றுவிட்டால் அவருடைய யோக பயிற்சி அன்றே வெற்றி பெற்றதாக அர்த்தமாகிவிடுகிறது. ஏனென்றால் நீங்கள் எந்த வகையான யோக பயிற்சியை கடைபிடித்த பொழுதிலும் குருவின் அருள், குருவின் வழிகாட்டுதல், குருவின் ஆசீர்வாதங்கள் இவைதான் உங்களை அந்த எல்லையற்ற பரம்பொருளோடு இணைக்கக்கூடிய ஒரு மாபெரும் இணைப்பு பாலமாக விளங்குகின்றன. அத்தகைய ஒரு குரு நம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் யோக பயிற்சியை, குறிப்பாக ராஜயோக பயிற்சியை மேற்கொண்டு, அதிலும் குறிப்பாக பிரணாகூதியின் அடிப்படையிலான ராஜயோக பயிற்சியை மேற்கொண்டு இந்த ஒரு பிறவியிலேயே நம்முடைய பந்தங்களில் இருந்து விடுபட்டு பரிபூரணமாக விளங்குகின்ற அந்த பரம்பொருளுடன் இரண்டர கலக்கின்ற ஒரு வாய்ப்பை பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த தொடர் யோகா தின சொற்பொழிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.